ஆகாஷ், ரிமோட்டை என்கிட்ட குடுடா. நீ ஏன் டிவி பார்க்குற? குடு. எங்க வச்சிருக்க நீ ரிமோட்டை? ரிமோட்டே காணாமே. குடு, எனக்கு பிடிச்சதை பார்க்க போறேன்.
அக்கா, ரிமோட்டெல்லாம் எதுவும் கேட்காத என்கிட்ட. ரிமோட்லாம் தரமாட்டேன் நான். இன்னைக்கு ஃபுல்லாக நான் பார்க்க போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை தான் எனக்கு லீவ் கிடைக்குது. அதுலேயும் டிவி பார்க்க விடாம இப்படி ரிமோட்டை கேட்குறேன். போக்கா, முன்னையாவது உன் ஃபோனை கொடுப்ப, அதில் ஏதாவது பார்ப்ப விளாடுவேன். இப்போ ஃபோனுக்கும் வந்து ரீசார்ஜ் பண்ணல, நெட்டு ரீசார்ஜ். அப்புறம் நான் என்ன தான் பண்ணுறது?
என்னது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் உனக்கு லீவ் கொடுக்குறாங்களா? எனக்கு மட்டும் நான் திங்கக்கிழமையில லீவ் கொடுக்குறாங்க. எனக்கும் ஞாயிற்றுக்கிழமை தான் காலேஜ் லீவு. அதனால நானும் இன்னைக்கு தான் டிவி பார்க்கணும். ரிமோட்டை கொடு. டேய், உனக்கு பப்ளிக் எக்ஸாம் தானே வருது அடுத்த மாசம்? போயிட்டு படிப்போ. அது விட்டு டிவி பார்க்குற. போயிட்டு படிச்சு நல்லா மார்க் எடுப்போம்.
ஓ, பப்ளிக் எக்ஸாம் வருதா? எனக்கு தெரியாது பாரு. உனக்கு கூட தான் செமஸ்டர் எக்ஸாம் வருது, போயிட்டு படி.
பதிலுக்கு பதில் வாய் தான் பேசுற. பாக்குறேன், நீ பப்ளிக்ல எத்தனை மார்க் எடுக்கிறேன்னு பாக்குறேன். இப்பவே படிக்காம இப்படி டிவி பாக்குற, அப்புறம் காலேஜ்லாம் எப்படி படிக்க போறேன்னு பாக்குறேன்.
நீ மட்டும் என்னக்கா, நீ என்ன படிச்சு நான் இருக்கிற தினமும் பரிச்சப்ப தான் படிக்கிற. அதே மாதிரி நானும் பரிச்சப்ப படிக்க போறேன்.
அடாடாடாடாடா. என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசினுக்கிறீங்க? ஒண்ணு டிவி பார்க்கணும், இல்லையா அப்படி ஓரமா உட்காந்து போய் பேசுங்க. என்ன எதுவா வைக்கிறீங்க எனக்கு பிடிச்சதையும் பார்க்க விடாம?
குயிலே, நீ என்ன பார்க்க போற சொல்லு பார்க்கம். உன் காலத்துல டிவியே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ என்ன டிவியில பார்க்க போற குயிலே?
இந்தாடா, பேரிட்டு கூப்பிடாத பேரிட்டு கூப்பிடாத நீ எத்தனை தடவை சொல்றது நானு? ஏன் வீட்டுக்காரே என்ன பேரிட்டு கூப்பிட மாட்டாரு, நீ ஏன்டா என்ன பேரிட்டு கூப்பிடுறது?
அப்பத்தா, உன் பேரு கூப்பிடுறதுக்கு நல்லா இருக்குது அப்பத்தா. அதனால தான் குயில் குயிலும் கூப்பிடுற அப்பத்தா.
அச்சச்சோ, கரண்ட் நின்னு போச்சு.
கரண்ட் நின்று போச்சா? கரண்ட் நின்று போச்சா? எல்லாம் ஒன்னால தான்க்கா. ரிமோட்டை கூட அதை கொடுங்க. இதையா நானா பார்த்துட்டு இருப்பேன். நீ என்ன நினைச்சு ஏன் நினைச்சு தெரியல, கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
ஆகட்டும் ஆகட்டும், ரிமோட் கொடுக்க மாட்டேன் சொன்னல, கரண்ட் இருக்கட்டும். கரண்ட் வரவே கூடாது.
எம்மாடி அம்மா, எனக்கு வெக்க தாங்காது அம்மா. நான் போறேன். நான் வெளியே போயிட்டு காத்தோட்டமா போய் காத்து வாங்க போறேன். தெய்வானா, வா தெய்வானா, வா வா.
அம்மா அம்மா, வாமா வா வா. என்னம்மா வாங்கிட்டு வந்த?
அத்தை இந்தாங்க அத்தை, உங்களுக்காக கல்யாணத்துக்கு கட்டிக்கிறதுக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கோம் அத்தை, இந்தாங்க.
என்னடி தெய்வான சொல்ற? புடவை வாங்கிட்டு வந்தா நீயும் முத்தையாவும் நகை எடுக்க போறேன்னு தானே போனீங்க, துணி எடுத்துட்டு வந்துட்டீங்களா? அது சரி அது சரி. எங்களெல்லாம் ஒரு வார்த்தை கூப்பிடுறது இல்ல. நாங்களாம் எங்களுக்கு எப்படி துணி வேணுமோ நாங்க எடுத்துருப்போம், எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
அப்பத்தான் உங்களுக்கு மட்டும்தான் துணி எடுத்துட்டு வந்திருப்பாங்க, எங்களுக்குலாம் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்குலாம் நீங்க என்ன டிசைன் கட்ட போறீங்க, எந்த புடவையா இருந்தாலும் கட்ட போறீங்க. நாங்களாம் நாளைக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுப்போம், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து. அத்தை நகை எடுக்கலாம் தான் அத்தை போனோம். அப்புறம் நகை எடுத்து முடிச்சிட்டோம், டக்குன்னு வேலை முடிஞ்சிடுச்சு. சரி இன்னும் நேரம் கிடக்குதே, துணியும் எடுத்துருவோமே, அப்புறம் ஒரு நாள் என்னைக்கு எல்லாரும் வந்து அப்புறம் எடுக்கிறது, நாள் வேற கம்மியாக தானே இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லாருக்கும் துணி எடுத்துட்டோம் அத்தை.
அப்படி போடு சக்கா. நானே என்னடி சொன்ன? அடியாய் அடியாய் பூமாரி, என்ன சொன்ன? நான் என்னத்த திசைன்னு கட்ட போறேன், நீ தான் போய் எடுக்க போறேன்னியா? உன் ஆத்தாக்காரியே எல்லாருக்கும் துணி எடுத்துன்னு வந்தாச்சு சரியா? என்ன கிண்டல் அடிக்கிறாளாமே.
அம்மாடி பூமாரி, பூமாரி இந்தாம்மா, உனக்கு பிடிச்ச மாதிரி தான் துணி எடுத்துருக்குறோம், இந்தா உனக்கு பிடிச்ச கலர்ல தான் எடுத்துருக்குறோம், இந்தா. போமா, எனக்கு பிடிக்கல போ. நான் தான் பார்த்து பார்த்து எடுக்கலான்னு எவ்வளோ ஆசையா இருந்து தெரியுமா, அக்கா கல்யாணத்துக்கு சூப்பரா புடவை எடுக்கலான்ட்டு நீங்களே எடுத்துட்டு வந்தீங்க. மற்றவங்களுக்கு கூட எடுத்துட்டு வந்திருக்கலாம், எனக்கு எடுத்துட்டு வராம வந்திருக்கலாம், நான் போய் எடுத்திருப்பேன் அழகா. நல்லா இருக்குமா பூமாரி? இந்தா உனக்கு பிடிச்ச கலர்ல தான் உங்க அப்பா தான் பார்த்து பார்த்து எடுத்தாரு. உங்க அப்பா எடுத்தா உனக்கு பிடிக்கல, இந்தா புடி. ஆகாஷ் ஆகாஷ் இந்தா உனக்கு எந்த கலர்ல எடுத்தா பிடிக்குமோ அந்த கலர் தான் எடுத்திருக்கிறோம். பேண்ட் சட்டை சூப்பரா எடுத்திருக்கிறோம், இந்தா.
அம்மா எனக்கு ட்ரெஸ் எடுத்தது யாரும்மா? அப்பா எடுத்தாரா நீ எடுத்தியா? அப்பா எடுத்தாருன்னா எனக்கு வேணாம், நீ எடுத்தனா எனக்கு ஓகேம்மா. நீ தான் எனக்கு அழகா எடுப்ப, அப்பாலாம் நல்லாவே எடுக்க மாட்டாரு.
நான் தாண்டா ஆகாஷ் எடுத்தேன். உங்க அப்பா சொல்லிட்டாரு எடுக்கும் போதே, ஆகாஷுக்கு நீ எடு, நான் எடுத்தா அவனுக்கு பிடிக்காத சொல்லுவான், நீ எடுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அம்மா நான் தாண்டா எடுத்தேன், இந்தா.
இது புள்ள ஆத்தாக்காரி எடுத்தானே வாங்கினா இல்லையா? அதே மாதிரி அப்பாங்காரன் எடுத்த துணியை வாங்குறாளா பாரு, மூஞ்ச தூக்கின்னு போய் மோட்டு வெளியில வச்சுக்கிறா.
அத்தை பூமாரி அவங்க அப்பா வந்து சொன்னா கேட்டுப்பா, அது வரைக்கும் நான் பாபா போக்கிலே விட்டுருவோம்.
அது சரி தெய்வானா, ரெண்டு பேரும் தானே போனீங்க, முத்தையா எங்க? நீ மட்டும் தான் வந்திருக்கிற?
மாமா வாத்த அவரு அங்க பத்திரிக்கை அச்சு அடிக்கிறாங்க அத்தை, அதான் நின்னு வாங்கிட்டு வர, நீ முன்னாடி போன்னு சொன்னார் அத்தை, நான் வந்துட்டேன்.
பத்திரிக்கை ரெடி ஆகுதா? ஆகட்டும் ஆகட்டும்.
என்ன இது, இன்னைக்கு இல்லாம வீடு பூட்டி இருக்குது? சும்மா சாத்தி இருக்குது பார்த்தா உண்மையாலுமே லாக் ஆயிருக்கே. இங்கேயும் சாவி காணாமே. எப்பயும் வீடை பூட்டினா இங்க தானே சாவி வைப்பாங்க அம்மா. எங்க போச்சு? வீடு கூட வெளி பக்கமா பூட்டின மாதிரி தெரியலையே, உள்ள லாக்கா இருக்க மாதிரி இருக்கு. அம்மா வாமா, எங்கம்மா போன நீ? இது பக்கத்துல எங்கேயாவது போறது கூட வீட்டை பூட்டி வச்சுட்டு போயிருக்க. தோறமா உள்ள போனோம். என்னடி கையில் சொல்ற, வீடு பூட்டியா இருக்குது? நான் எங்க பூட்டினேன்? உங்க அப்பா தான் உள்ள இருந்தாரு. இந்த பக்கத்துல போயிட்டு வரவங்க சொல்லிட்டு போனேன். அதுக்குள்ள வீடு பூட்டி இருக்குதுன்ற. அவர் எங்க பூட்டின்னு போனாரு அதுக்குள்ள? அம்மா வீடு பூட்டி இருக்குதுமா. இந்த பக்கம் ஜன்னல்லையும் பார்த்தா அங்கேயும் சாவி இல்ல. அதான் என்ன பண்ற தெரியாம நிக்கிற, நீயே வந்துட்ட. என்னடி சொல்ற, அங்க சாவி இல்லையா? சரி இரு, இந்த பக்கம் வச்சுட்டு போயிருக்காரான்னு பாக்குறேன். என்னம்மா சாவி இருக்கா? ஏங்க என்னங்க நீங்க வீட்டுக்குள்ளாரே உட்காந்து கதவு பூட்டி வச்சிருக்கீங்க? கதவு திறங்க. கயல் நிக்கிறா, நானும் உள்ள வரணும் பாருங்க. கயல் கதவை திறங்க வாங்க. அம்மா என்னம்மா சொல்ற, அப்பா உள்ள இருக்காரா? ஆமாண்டி உள்ள தாண்டி இருக்காரு. ஏங்க என்னங்க நீங்க கதவு திறங்க சொல்லிக்கிட்டே இருக்கிற, கதவு திறங்க.
கதவை திறக்கணுமா? கதவை திறந்து உள்ள வந்து என்ன பண்ண போறீங்க நீங்க?
அடடே, என்னங்க நீங்க இன்னும் புதுசு புதுசா எதை கேக்குறீங்க? கதவே பூட்டுறதே கிடையாது. நீங்க என்னமோ உள்ளார பூட்டிக்கின்னு உட்காந்துக்கிட்டு என்ன பண்ண போறேன்றீங்க? வேலை கிடக்குதுங்க, திறங்க.
அடியே, நீங்க ரெண்டு பேரும் உள்ளேயும் வர தேவை, நீங்க உள்ள வந்து எதுவும் கிழிக்க தேவை, புரியுதா? நீங்க வெளியே கடங்க, இல்ல உங்க அக்கா வீட்டுல போய் அங்க உட்காந்துக்குங்க. இங்க என் பேச்சை மதிக்கிறது இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இங்க வரீங்க நீங்க? உங்களுக்கு எதுக்கு நானு என் பேச்சை மதிக்காத போது நீங்க எதுக்கு இங்க வரீங்க? உள்ள போங்க. நான் சம்பாரிச்சுன்னு வந்து கஷ்டப்பட்டு வளர்ப்பனா அவளை, இவ ஆனா எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு தேவையான மாப்பிள்ளைய நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாளாம். என்ன இதுக்கெல்லாம் நான் ஆளா? நானு ஒரு சம்மந்தம் அமைஞ்சிருக்குதே, பரவாயில்ல முடிச்சிடலாம், எந்த செலவும் இல்லாம முடிக்கலான்னு பார்த்தா எனக்கு விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்னு அவ தான் சொல்றானா, நீ அவ கூட சேர்ந்துக்கின்னு வேணாங்க விட்டுருங்க நான் சொல்றேங்க. அவன் அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான், இந்த காலத்துல நகை வாங்க எவ்வளோ விலை விற்கிது போய் பாருங்க, மார்க்கெட்டில் என்னென்ன விலை விற்கிது ஏதுன்னு போய் பாருங்க. அப்படி இருக்க நிலைமையில ஏதோ வரப்பிரசாதமா அவனே வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டு பொண்ணை கட்டிக்கிறான்னு சொல்லும் போது நீங்க என்னன்னா உங்களுக்கு கொழுப்பு வேணான்றீங்க.
ஏங்க என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க? நீங்க சின்ன பொண்ணு, அவ எனக்கு கல்யாணம் இப்போதைக்கு வேணாம் சொல்றா. அவ சொல்றதுல என்னங்க தப்பு இருக்குது? இதுக்காக போய் வீட்டை பூட்டிக்கின்னு இப்படி வெளியே நிக்க வைக்கிறீங்க. நாலு பேர் பாக்குற மாதிரி இப்படி பண்றீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
நீங்க பண்றது மட்டும் நல்லா இருக்காடி? ஒரு மனுஷன் சொல்றேன் அந்த பேச்சை மதிக்காம ரெண்டு பேர் என்னன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போறீங்க. உங்களுக்கு என்ன அவ்வளோ திமிரு? அப்புறம் என் பேச்சுக்கு என்னதான் மரியாதை?
அடியே கயல், ஏண்டி நீ ஏண்டி இப்ப அழுவுற? இருடி, கதவு திறந்துருவாரு. இதுக்கு அழுவுற நீ? கொஞ்சம் சத்த நேரம் உட்காரு, அவரே திறந்துருவாரு. இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு இருக்கிறா. வா வா வாடி, இல்ல வா, அக்கா வீட்டுக்கு போயிட்டு வருவோம், அவர் அப்புறமா கதவு திறந்துருவாரு, வா.
இங்க பாருடி, இந்த நாடகம்லாம் என்கிட்ட ஆடாத. எந்நேரம் வந்தாலும் சரி நான் கதவை திறக்க போறதில்ல. கதவே திறந்தாலும் என்னை கேட்டுட்டு தான் நீங்க வாசப்படியை தாண்டி உள்ள வரணும், புரியுதா? இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்னா உள்ள வாங்க. அப்படி இல்ல எனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கல, எனக்கு இந்த குடும்பம் வேணாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னீங்கன்னா ரெண்டு பேரும் எங்கேயாவது போங்க, இந்த வீட்டு உள்ளார வராதீங்க.
அம்மா பாருமா எப்படி பேசுறாரு பாருமா அப்பா. இதெல்லாம் என்னால தானே, நான் சொல்ல போய் தானே இப்ப நீ வெளியே நிக்கிற. அட என்னடி கயல் நீ இப்படி அழுவுற? சொல்றத கேளு, அவரு இப்படித்தான் பேசுவாரு, அப்புறமா சமாதானம் படுத்திக்கலாம் வா. இங்கே நின்னுனா ஒரு கோவம் தான் வரும், வா. அம்மா இல்லம்மா, அப்பா ரொம்ப கோவமா இருக்கிறாரு, எப்படியும் நம்மள உள்ள விட மாட்டாருமா. இது மாதிரி இதுக்கு முன்னையும் பல பிரச்சனை நடந்திருக்குது, அப்பயும் நாம தான் விட்டு கொடுத்து போயிருக்கிறோம், இப்பயும் விட்டு கொடுத்து போலாமா? பரவாயில்ல, எனக்கு கல்யாணத்தை விருப்பம் இல்லதான், இருந்தாலும் அப்பாவுக்காக ஒத்துக்கிறோமா. அம்மாடி அம்மாடி கையில், அந்த தப்பு மட்டும் பண்ணாதம்மா, அந்த தப்பு மட்டும் பண்ணாதே. உனக்கு விருப்பம் இருந்தா மட்டும் கல்யாணம் பண்ணிக்கோ. அப்பா சொல்றாருன்றதுக்காக கல்யாணத்தை பண்ணிட்டு பின்னாடி என்ன மாதிரி கஷ்டப்படாத. நானும் இப்படிதான் எங்க அப்பா சொல்றாரு என்ன கட்டிக்கின இந்த மனுஷனை, இந்த மனுஷனை கட்டிக்கின எவ்வளவு அவஸ்தைப்படுற நீயே பாக்குறல. இந்த மாதிரி நீ கஷ்டப்படக்கூடாதுமா, நான் கஷ்டப்பட விட மாட்டேன். நீ வா, அக்கா வீட்டுக்கு போலாம் வா, அப்புறம் பேசிக்கலாம் வா. இல்லம்மா நான் கஷ்டப்பட மாட்டேம்மா. இப்ப இங்க காசு பணம் இல்லாதனால தானே நீ கஷ்டப்படுற. இப்ப அந்த ராமச்சந்திரன் அவங்க வீட்டுலதான் நிறைய பணம் இருக்குதுல, நான் கஷ்டப்பட மாட்டேம்மா. பரவாயில்ல, அந்த பையனும் நல்ல பையனா தான் இருக்கிறான், நான் கட்டிக்கிறேம்மா. சொன்னா கேளுமா. ஐயோ உனக்கு விருப்பம் இருக்குதா? இப்பவும் கேக்குறேன், உனக்கு விருப்பம் இருந்தா கட்டிக்கோ, இல்லையா வேணாம். சொன்னா கேளு, கல்யாணத்துக்கு அப்புறம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் நல்லா தான் பேசுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிடுவாங்கம்மா, மாறிடுவாங்க. அதனால நீ ஒத்துக்காத, ஒத்துக்கவே ஒத்துக்காதம்மா. போம்மா கை போ, அக்கா வீட்டுல போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா வரலாம் போ. மச்சான் பத்திரிக்கை அடிக்க ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
இல்லடி மங்கம்மா, இன்னும் கொடுக்கணும். இன்னைக்கு யார் யார் பேர் என்னன்ட்டு எல்லாத்தையும் எழுதிட்டு நாளைக்கு தான் போயிட்டு அச்சு எடுக்க கொடுக்கணும்.
மச்சான் நான் ஒரு விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட, சொன்னா கோவப்படாதீங்க.
கோவப்படாதீங்களா? அப்படி என்னடி சொல்ல போற? கோவப்படாதீங்கன்னு சொல்லும் போதே ஏதோ கோவப்படுற மாதிரி தான் விஷயத்தை எடுத்துன்னு வந்திருக்கேன்னு தெரியுது. சரி சொல்லு.
மச்சான், என் அண்ணன் அவர் பொண்ணை நம்ம மூத்த பையனுக்கு தாரேன்னு சொல்றாரு மச்சான்.
என்னடி சொல்ற மங்கம்மா? உன் அண்ணன் அவர் பொண்ணை நம்ம பையனுக்கு தரேன்றாரா? சரி, இப்ப ஏன் அதை சொல்றாரு?
மச்சான், என் அண்ணன் பொண்ணையே நம்ம வீட்டுக்கு மருமவளா கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் மச்சான். நீங்க அந்த சம்மந்தி இருக்கிறாங்கல்ல, அதான் என்ன தெரியும் மங்களம், அவங்க கிட்ட எப்படியா சொல்லி கைட்டு விட்டுருங்களாங்க.
மங்கம்மா, என்ன பேசுற நீ? ஆ? சுயநனவோட தான் பேசுறிய நீ? நிச்சயம் பண்ண சம்மதத்தை கைட்டி விடுன்ற.
மச்சான், இப்ப எதுக்கு நீங்க கோவப்படுறீங்க? நிச்சயதார்த்தம் தானே பண்ணிருக்கிறோம், வேற ஒன்றும் இல்லைல்ல. ஆ? பத்திரிக்கை கூட இன்னும் அடிக்கல. எப்படியாவது அவங்கக்கிட்ட ஃபோனை பண்ணி எப்படியாவது கைட்டு விட்டுருங்க. ஆமா, என்ன காரணம்னு கேட்டா உங்க ரெண்டாவது பொண்ணை தரமாட்டேன்னு சொல்லிட்டீங்களே, அதனால உங்க மூத்த பொண்ணு வேணான்னு சொல்லிடுங்க, முடிஞ்சு போச்சு. இது ஒரு கதையா?
மங்கம்மா, நீ பேசுறது சரின்னு உனக்கே தோணுதா? நிச்சயதார்த்தம் பண்ணி 2ஆம் தேதி கல்யாணத்தை முடிவு பண்ணி நான் மண்டபம்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த சம்மந்தம் வேணான்ற. என்ன உங்க அண்ணனுக்கு இப்பதான் நாணயம் பிறந்திருக்குதா? முதல்ல ஒரு வார்த்தை கேட்டேன்ல, உங்க பொண்ணை தரீங்களான்னு, தர முடியாதுன்னு தானே சொன்னாரு. இப்போ என்ன அவர் தரேன்னு அவருக்கு என்ன மனசு வந்து போச்சு? அவர் இஷ்டத்துக்கு ஆட சொல்றே நீ?
இப்ப என்ன குடி முடிஞ்சு போச்சுன்னு இப்படி கத்துறீங்க நீங்க? என்ன பெரிய சம்மந்தம் அது சம்மந்தம்? இப்ப அதை கைட்டு விடவே முடியாது பாரு. எங்க அண்ணா ஒரு பொண்ணை குடுக்குறேன்றாரு. உங்க அண்ணன் பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கிறா, 20 பவுனு போறான்னு சொல்றாங்க. இதை விட என்னங்க உங்களுக்கு? அந்த குடும்பத்தை கட்டி அழுவுறீங்க.
இங்க பாரு மங்கம்மா, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. நிச்சயதார்த்தம்ன்றது எதுக்கு பண்றது? இந்த மாதிரிலாம் எதுவும் மனசு மாறக்கூடாதுன்றதுக்காக நிச்சயதார்த்தம் ஒண்ணு வாக்கு கொடுக்குறோம். அந்த வாக்கையை மீற சொல்றே நீ. அதுக்கு இல்லாம அந்த கௌசல்யா பொண்ணுக்கு என்ன குறைய கண்டுட்ட நீ? இப்போ உங்க அண்ணன் பொண்ணுக்கு போயிட்ட. ரெண்டு பேரும் பார்த்து எல்லாம் பேசி தானே முடிவு பண்ணா நல்ல பொண்ணா இருக்கிறான்ட்டு. 12 பவுன் வேணும் 15 பவுன் கேட்டாலும் நீ தானே. இப்படி இருக்கும்போது கடைசி நேரத்துல வந்து மாத்துறன்ற.
ஆமா, எல்லாத்தையும் பேசுனேன். 15 பவுனு கேட்டா இப்ப என்னன்றீங்க? அதுக்கு 15 பவுன் அவங்க போட்டுருவாங்களா? அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியல 15 போற முகமா அதுன்ட்டு. அந்த குடும்பமே இதை கஷ்டப்பட்டு கிடக்குது. அந்த குடும்பத்துல இப்ப பொண்ணு எடுத்து என்னத்தை நம்ம எல்லாம் சொத்து எல்லாம் வாங்க போறோம்? 20 பவுனு போறேன்றாரு எங்க அண்ணன், அது வேணாமா உங்களுக்கு?
என்னடி மங்கம்மா நீ பச்சோந்தி மாதிரி பேசுற? இந்த பழக்கம்லாம் உன்கிட்ட கிடையவே கிடையாது. என்ன நீ அப்ப நல்லா பேசிட்டு இப்போ ஒரு மாதிரி பேசுற?
ஆமா, யார் என்னன்னே தெரியாத குடும்பம் முக்கியமா எங்க அண்ணன் முக்கியமான்னு கேட்டா எனக்கு எங்க அண்ணன் தான் முக்கியம். எங்க அண்ணன் எனக்கு எவ்வளவு செஞ்சிருக்குது. அப்படி இருக்கும்போது எங்க அண்ணன் மனசை கஷ்டப்படுத்த முடியுமா? எங்க அண்ணன் என்கிட்ட வந்து கேக்குது, இந்த மாதிரி உன் பையனுக்கு என் பொண்ணை கொடுக்குறேன்னு. நான் எப்படி அதை வேணான்னு சொல்ல முடியும்?
மங்கம்மா, சத்தியம் பண்ணி சொல்லு பாக்கோம். உங்க அண்ணனுக்காக தான் இந்த சம்மதத்தை வேணாம்னு சொல்றியா, இல்ல 15 பவுனை விட 20 பவுன் கிடைக்குதுன்றதுக்காக சொல்றியா? சொல்லு பாக்கோம். உண்மையை மட்டும் என்கிட்ட சொல்லு.
20 பவுன் கிடைக்குதுன்றதுக்காக சொல்றேன். இப்ப என்னன்றீங்க அதுக்கு? ஆ? ஊர் உலகத்துல யாருமே ஆசைப்படல பாரு, நான் மட்டும் தானே ஆசைப்படுறேன். அதுக்கு இல்லாம எங்க அண்ணன் வீட்ல இருந்து பொண்ணு எடுத்தா எங்க அண்ணன் எதா இருந்தாலும் செலவு செய்யும். இப்ப நீங்க அந்த குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுத்தா அந்த வீட்டுல இருந்து என்ன செய்வாங்க?
இங்க பாரு மங்கம்மா, உன்கிட்ட கோவப்பட்டு பேசணும்னு எனக்கு ஆசை கிடையாது. இருந்தாலும் நீ சொல்றத புரிஞ்சிக்காம இப்படி நீ பேசுறதால தான் நான் கோவப்பட்டு பேச வேண்டியதா இருக்குது. இங்க பாரு மங்கம்மா, நான் சொல்றத நல்லா கேளு. 15 பவுன் 20 பவுனுக்காக பார்க்காத, சரியா? நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்கோம், வாக்கு கொடுத்துருக்குறோம். அதெல்லாம் மீறி இந்த மாதிரி செஞ்சா அந்த பொண்ணுக்கு செய்யற துரோகம் அது. உங்க அண்ணன்கிட்ட நான் பேசுறேன், சரியா? நீ ஒன்றும் பேசுறதால நான் பொறுமையா எடுத்து சொல்றேன், உங்க அண்ணன் புரிஞ்சுப்பாரு. ஓகேவா?
சரி, நீங்க எங்க அண்ணன் கிட்ட பேசி அவரு என் மேல கோச்சிக்காத அளவுக்கு நீங்க ஏதாவது பேசி சமாளிச்சணும். அப்புறம் அந்த குடும்பம் அந்த கௌசல்யாவுக்கு 15 பவுன் போடணும். 15 பவுன் குறையவே கூடாது. இன்னொன்னு, அவங்க எந்த சீர்சனம் செஞ்சாலும் பரவாயில்ல சொல்லியிருந்தேன். இப்ப என்னன்னா பையனுக்கு ஒரு வண்டி வாங்கி வைக்க சொல்லுங்க. ஆமா, இது சொன்னா நான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், இல்ல ஒத்துக்க மாட்டேன்.
சரி மங்கம்மா, நான் பேசுறேன், நீ போ.